வணக்கம் கன்னிராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்து இருபத்து ஆறு உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக ஆரம்பித்து அதிசயமாக முடியும் ஒரு வருடம். இந்த வருடம் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சிறியதாக தோன்றினாலும் எதிர்காலத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். கன்னிராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக கட்டி உறுதியாக உயர்த்தும் ஒரு அதிசயமான வருடம். இந்த வருடம் உங்கள் பொறுமை, அறிவு, திட்டமிடும் திறன் இவை மூன்றும் சேர்ந்து உங்களை ஒரு புதிய நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகின்றன. உங்களுக்கு பணம் மற்றும் நிதி நிலை என்று பார்த்தால், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கன்னி ராசிக்காரர்களுக்கு பணவரவு திடீர் லாபம் போல இல்லாமல் நிலையான உயர்வு போல வரும். ஆண்டின் தொடக்கத்தில் செலவுகள் அதிகமாக தோன்றினாலும் மார்ச் முதல் ஜூன் வரை உங்கள் கணக்குகள் சரியாகும். பழைய கடன், நிலுவை பணம், மறந்து போன வரவு இவை ஒன்று ஒன்றாக வந்து சேரும். ஆண்டின் இரண்டாம் பாதியில் சேமிப்பு, முதலீடு, சொத்து வாங்கும் எண்ணம் மனதில் வலுவாகும். பணம் உங்கள் கைப்பிடியில் இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம் என்று பார்க்கும் பொழுது இந்த வருடம் உடல் நலம் சராசரி அல்ல, கவனித்தால் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம், தூக்கமின்மை, செரிமான பிரச்சனைகள் இருந்தால் அவை மெதுவாக குறையும். யோகா, நடைப்பயிற்சி, சீரான உணவு இதை பழக்கமாக மாற்றினால் வருடத்தின் இறுதியில் நீங்கள் உங்களை பார்த்தே ஆச்சரியப்படுவீர்கள். மனம் அமைதியானால் உடல் தானாகவே குணமாகும் என்பதை இந்த வருடம் உணர்வீர்கள். வேலை மற்றும் தொழில் என்று பார்த்தால், வேலை செய்பவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஒரு அங்கீகார வருடம். உங்கள் உழைப்பை யாரோ கவனித்துக் கொண்டிருக்கிறார் தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுமேல் அதிகாரியாக இருக்கலாம் அல்லது எதிர்கால வாய்ப்பாக இருக்கலாம். ஜூலை முதல் அக்டோபர் வரை பதவி உயர்வு, புதிய பொறுப்பு அல்லது நல்ல பெயர் கிடைக்கும். வேலை மாற்ற நினைப்பவர்கள் அவசரப்பட வேண்டாம். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்பு கதவை தட்டும். அடுத்ததாக தொழில் மற்றும் வியாபாரம் என்று பார்த்தால், வியாபாரம் செய்பவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அறிவோடு வளர வேண்டிய வருடம். புதிய முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ச்சி செய்தால் லாபம் உறுதி. பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். ஆன்லைன், டிஜிட்டல், வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நல்ல வளர்ச்சி காணலாம். சிறிய முடிவு கூட பெரிய லாபமாக மாறும் வருடம் இது. அடுத்ததாக கல்வியை பார்த்தால், மாணவர்களுக்கு கவனம், நினைவாற்றல், புரிதல் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகள், அரசு வேலை, தொழில்நுட்ப கல்வி இதில் முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். ஆண்டின் நடுப்பகுதியில் மனச்சோர்வு வந்தாலும் அதை தாண்டி செல்லும் சக்தி உங்களுக்கு இருக்கும். நான் முடியாது என்ற எண்ணமே இந்த வருடம் மாறும். அடுத்ததாக குடும்பம் என்று பார்க்கும் பொழுது, குடும்பத்தில் புரிதல் அதிகரிக்கும் வருடம். பழைய கருத்து வேறுபாடுகள் மெதுவாக கரையும். பெற்றோரின் ஆசீர்வாதம், குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு இது உங்கள் மனதை வலுப்படுத்தும்.
திருமண பேச்சு, குழந்தை சம்பந்தமான நல்ல செய்தி சிலருக்கு கிடைக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்று பார்த்தால், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்கள் அதிர்ஷ்டம் சத்தமாக வராது, அமைதியாக வேலை செய்யும். நீங்கள் சரி என்று நம்பும் முடிவுகள் பின்னால் திரும்பி பார்க்கும்போது பெரிய வெற்றியாக தெரியும். வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கும். நேர்மை தான் உங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். மேலும் உங்களுக்கு பயண யோகம் மிகச் சிறப்பு. வேலை, கல்வி, ஆன்மீகம் அல்லது குடும்ப காரணமாக நீண்ட பயணம் செய்ய வாய்ப்பு உண்டு. இந்த பயணங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றும் முடிவுகளை உருவாக்கலாம். பயணம் உங்கள் மனதை மட்டுமல்ல, உங்கள் எதிர்காலத்தையும் விரிவாக்கும். கன்னிராசிக்காரர்களே, இந்த வருடம் உங்களை வேகமாக ஓடச் சொல்லாது. ஆனால் உறுதியான அடிப்படை அமைத்து உயரமாக எழச் சொல்லும். நீங்கள் அமைதியாக எடுத்த முடிவுகள்தான் உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றப் போகின்றன. இந்த பலன் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற கன்னிராசிக்காரர்களுக்கும் பகிருங்கள். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அவர்களுக்கும் சிறப்பான வளம் தரட்டும். நன்றி, வணக்கம்.